sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு டிசம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி வியாழக்கிழமை. இன்று நாள் பரணி தீபம். சந்திரன் வந்து பரணி நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். அதனால இந்த நாள்ல சிவபெருமான் அனுகிரகத்தோடு பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து இன்னைக்கு நமக்கு ஒரு கேள்வியும் உண்டு. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சந்திரன் உங்களுடைய ராசியில இருக்காரு. அதுவும் பரணி நட்சத்திரத்துல வந்து சஞ்சாரம் பண்ணுகிறார். இன்னைக்கு நாள் ரொம்பவுமே ரொம்ப சுமூகமான நாளாக இருக்கும். மன அமைதி உண்டு. எல்லா விதமான சந்தோஷங்களும் இன்றைய நாளில் மேஷராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகிறது. குழந்தைகளால் பெருமைகளும் லாபங்களும் உண்டு. புதிதாக வியாபாரம் செய்பவர்களுக்கு இன்றைய நாளில் நல்ல ஒரு வியாபார விருத்தியும் புதிதாக வியாபாரம் தொடங்குவதற்கான முயற்சிகள் வெற்றியுமாகும். மேஷராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் மன நிறைவும் சந்தோஷமும் கிடைக்கும். இன்றைய நாளில் நீங்கள் மாலை நேரத்தில் விநாயகர் ஆலயமும் சிவன் ஆலயத்திற்கு சென்று பரணி தீபம் ஏற்றுவது நல்லது. ரிஷபராசி அன்பர்கள், இந்த நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு மிகவும் ஒரு நல்ல சந்தோஷமான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட இன்றைய நாளில் உங்களுக்கு தீருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பனிரெண்டாம் இடத்தில் சந்திரன் இருப்பதனால் சில விரய செலவுகள் இருக்கலாம், அலைச்சல்கள் இருக்கலாம். இருந்த போதிலும் இன்றைய நாள் உங்களுக்கு மன அமைதியும் திருப்தியும் சந்தோஷமும் கிடைப்பதாகவே இருக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு சப்தமத்தில் இருக்கக்கூடிய புதனும் சூரியனும் நல்ல ஒரு மன நிறைவு, குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமையும் சிறப்பாக அமையும். இன்றைய நாளில் நீங்கள் காலை வேளையில் விநாயகர் ஆலயமும் மற்றும் முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தீபம் ஏற்றலாம். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு எண்ணங்கள் நிறைவேறும். லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் கொடுப்பார். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் புத பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு நல்ல ஒரு தன லாபத்தை கொடுக்கும். குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றிருந்தாலும் இன்றைய நாளில் உங்களுக்கு பிரிந்தவர்கள் ஒன்று சேர வாய்ப்புகள் உண்டு. மிதுன ராசி நேயர்களுக்கு மன நிறைவான நாளாகவே அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரர்களின் ஒற்றுமையும் பலப்படும். இன்றைய நாளில் புதிய வியாபார முயற்சிகளும் வெற்றியை தரலாம். மிதுன ராசி நேயர்கள் இன்றைய குருவாரத்தில் தட்சிணாமூர்த்திக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குருவுக்கும் தீபம் ஏற்றலாம். கடகராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே கடகராசி அன்பர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். ராசிநாதன் சந்திரன் பத்தாம் இடத்தில் மறைவில் இருந்தாலும் கூட சந்திரனும் செவ்வாயும் இன்று பரிவர்த்தனை யோகமாக அமைந்திருக்கிறார்கள். ஆகையினால் கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் இந்த பரிவர்த்தனை யோகத்தினால் நல்ல ஒரு முன்னேற்றமும் சந்தோஷமும் கிடைக்கும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு ஆரோக்கியமான நாளாகவும் அமைகிறது. குடும்பத்தில் நல்ல ஒற்றுமையும் நிதானமும் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. கடகராசி அன்பர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நல்ல செய்திகளும் வரலாம். சிவன் ஆலயத்தில் சென்று இன்று அகல் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்ய பரணி தீபத்தினுடைய ஒரு பரிகாரமாகவும் அமைகிறது.
சிம்மராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். நண்பர்களின் உதவி இன்று உங்களுக்கு மன அமைதியை தரலாம். இன்றைய நாளில் புதிதாக சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மூலமாக நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக அமைகிறது. சிம்மராசி நேயர்களுக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி மற்றும் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானின் சஞ்சாரம் சின்ன சின்ன பிரச்சனைகள் குடும்பத்தில் இருந்தாலும் தீரும். என்று விநாயகர் ஆலயத்தில் அகல் தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்து மற்றும் சிவன் ஆலயத்திலையும் அர்ச்சனை செய்யலாம். கன்னிராசி நேயர்கள், இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. உத்திரம் மற்றும் ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு கன்னிராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைவதனால் இன்றைய நாளில் சற்று மனதில் சின்ன சின்ன குழப்பங்கள் அவ்வப்போது வந்து போகலாம். சிவன் ஆலயத்தில் பச்சரிசியும் மற்றும் வெல்லமும் நீங்கள் தானம் செய்வது இன்றைய நாளில் உங்களுக்கு கிரக தோஷங்கள் விலகும். கன்னிராசி நேயர்களுக்கு மன அமைதியான நாளாகவே அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களின் ஆசீர்வாதத்தை இன்றைய நாளில் பெறலாம். பல ஆண்டுகளுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்களோ உறவினர்களோ இன்று உங்களுக்கு ஆறுதலாக அமைவார்கள். துலாம் ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கக்கூடியதாகவே அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் மற்றும் நண்பர்கள் மூலமாக இன்று உங்களுக்கு தன லாபங்களும் உடல் ஆரோக்கிய குறைபாடு இருப்பவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் பெறலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நல்ல செய்திகளும் வரும். தன லாபங்கள் நிறைந்த நாளாக அமைகிறது. குறிப்பாக சுவாதி மற்றும் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு குதூகலமான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் மற்றும் சிறியவர்களிடம் நல்ல ஒரு சந்தோஷமாக இன்று பரணி தீபத்தை நீங்கள் ஏற்றி சந்தோஷம் அடையலாம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் புதன் மற்றும் ராசிநாதன் செவ்வாய் நீச்சம் பெற்றிருப்பது சின்ன சின்ன உடல் உபாதைகளை கொடுக்கலாம். பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு ஆனந்தமான நாளாகவே அமைகிறது. தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன அமைதியும் சந்தோஷமும் கிடைப்பதாகவே இருக்கும். ஏற்ற இறக்கங்கள் இன்றைய நாளில் இருந்தாலும் கூட பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. நண்பர்கள் மூலமாக வியாபாரத்தில் நல்ல புதிய மாற்றங்களும் புதிய கடன் முயற்சிகளும் வெற்றியை தரும். இன்றைய பரணி தீபத்தில் சிவன் ஆலயத்தில் சென்று தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்ய வெற்றிகள் உண்டு. மகர ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். இன்று மாலை நேரத்தில் நல்ல செய்திகளும் வந்து சேரும். கணவன் மனைவி உறவு சிறப்பாக அமையும். வீடு வாங்குவது, விற்பது இதில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு இன்று தீர்வுகள் கிடைக்கும். புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்களும் அமையும். மகர ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். என்று காலை வேளையில் விநாயகர் ஆலய வழிபாடுகளும் மற்றும் சிவன் ஆலயத்தில் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து கொள்ள சந்திரனினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். இன்று மாலை நேரத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சங்கடங்களுக்கும் சிக்கல்களுக்கும் நண்பர்களின் உதவி மனதிற்கு ஆறுதலை தரலாம். மற்றவர்களிடத்தில் விவாதங்களோ அல்லது சற்று பேச்சுவார்த்தைகளோ இன்றைய நாளில் குறைத்துக் கொள்வது நல்லது. கும்பராசி நேயர்களுக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்களை கொடுக்கலாம். மற்றபடி இன்றைய நாளில் உங்களுக்கு அலுவலகம், குடும்ப விவகாரங்களில் நல்ல பேரும் புகழும் கிடைப்பதற்கும் இடமாற்றங்களும் பதவி உயர்வுகளும் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. மீனராசி நேயர்கள், இன்று நண்பர்கள் மூலமாக நன்மைகள் கிடைக்கும். மீனராசி நேயர்களுக்கு வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இடமாற்றங்கள் ஒரு சிலருக்கு வீடு மற்றும் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய இடமாற்றங்களுக்கும் நினைத்த காரியங்கள் நிறைவேறவும் இன்றைய நாள் சிறந்தது. உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. மீனராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சற்று அலைச்சல்களும் உறவினர்களினுடைய வருகை உங்களுக்கு அதிகமான வேலையையும் கொடுக்கலாம். கடன் கொடுப்பது, கடன் வாங்குவதை இன்றைய நாளில் தவிர்ப்பது நல்லது. குருவாரமான இன்று தட்சிணாமூர்த்திக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். அன்னதானங்கள் செய்ய குருவின் அனுகிரகம் கிடைக்கும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இன்னைக்கு வந்துட்டு கடைசி ராசியான மீன ராசி. மீன ராசிக்கு இருக்கக்கூடிய இருமுகம்.
மீனராசிக்காரர்களின் உண்மை மற்றும் போலி முகம் எப்படி இருக்கும்?
இந்த மீன ராசி அப்படின்னு நம்ம எடுத்துக்கரிச்சு பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த மூன்று நட்சத்திரங்கள். ஆஹ் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் வந்து கொஞ்சம் மற்றவர்களுக்காக அதிகமாக வேலை, அதாவது சுமையை தாங்கக்கூடியவர்கள்னு சொல்லலாம். சுமை தாங்கி. உத்திரட்டாதி எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்றவர்களுக்காக இவங்க வந்து பாரத்தை ஏற்றுக்கிட்டு ஆனால் எதுவுமே தெரியாத மாதிரி இருக்கிறவங்க உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப லவ்விங், எல்லார்கிட்டையும் நல்ல பேர் இருக்கும், எல்லார்கிட்டையுமே பாசமாக இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு பிடிவாத குணம் மற்றவர்களுக்கு தெரியவே தெரியாது. இப்படி மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே மூன்று சற்று வித்தியாசமான குணங்கள் இருக்கிறவங்க தான் இந்த மீன ராசியில இருக்கிறவங்க. இந்த கழுவுற மீன்ல நழுவுற மீன் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அவங்க வந்து மீனராசிக்காரர்கள் தான். ஒரு பிரச்சனைன்னு வந்து நீங்க உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்கள்ட்ட பேசி பாருங்க, அவங்க கரெக்டாக நைஸாக நழுவிடுவாங்க. வேற யாராவது கொஞ்சம் பேக்கா இருக்கிறது இல்லை வந்து இவங்க சொன்னா கேட்குற மாதிரி இருக்கிற ஆளுங்களை கொண்டாந்து விட்டுட்டு இவங்க வந்து அதுக்கும் தனக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி நகர்ந்து போயிடுவாங்க. அது வந்து அவங்களுடைய ஒரு ஃபால்ஸ் ஃபேஸ். நீங்கள் வந்து ஒரு விஷயம் நீங்கள் பேசுகிறீங்க, இல்லை நீங்கள் வந்து ஒரு விஷயத்த நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா சொன்ன வார்த்தையை கண்டிப்பாக காப்பாற்றணும். இல்லைன்னா அந்த களத்தில் நின்று நீங்கள் சந்திக்கணும். ஸோ மற்றவர்களை சந்திக்கக்கூடிய ஒரு விஷயத்தில் வந்து கழுவுற மீனில் நழுவுற மீன் வந்து மீன ராசியில் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களை சொல்லலாம். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் வந்து பட்டும் படாமே இருந்திருப்பாங்க. ஐயோ அப்பா நமக்கு எதுக்குடா பவம் வம்பு அப்படின்னு ரொம்ப நல்லவங்களா எல்லாருக்கிட்டையும் நல்ல பேர் எடுத்துட்டு அவங்க செய்கிற விஷயங்கள் வெளியில தெரியவே தெரியாது. பூரட்டாதி நட்சத்திரங்க கொஞ்சம் பாவம். ஏன்னா அது அந்த கும்பராசிக்கான ஒரு ஆஹ் சாரம் வந்து அவர்களுக்கு இருக்கும். ஸோ பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து கொஞ்சம் சுமை தாங்கிகள் தான். கொஞ்சம் அடுத்தவங்க சொல்றதையெல்லாம் கேட்டுட்டு குடும்பத்திலேயும் அந்த பாரத்தை சுமந்துக்கிட்டு வந்து இருப்பாங்க. ஸோ இப்படி ஆஹ் பூரட்டாதி, உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான இருமுகங்கள் அதைத்தான் இன்னைக்கு நம்ம பார்த்தோம். இன்றைய பரணி தீபத்தில் சிவன் ஆலயம் சென்று எல்லாருமே ஒரு ரெண்டு அகல் விளக்கு ஏற்றி சிவனினுடைய அனுகிரகத்தை பரிபூரணமாக பெறலாம். என்ன இயற்கை சீற்றங்கள் எதுவும் வராமல் இருக்கணும்னு சுவாமி அனுகிரகத்தில் எல்லாரும் வேண்டிக்கலாம். மீண்டும் உங்களை சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.